கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் மார்கழி மாதம் தொடங்கி கன்னிராசிக்காரர்கள் என்றாலே நண்ப சார் தெரியும், சார் தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரங்கன்னா ஏன் சிரிக்கிறீங்கன்னு தான் இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரியல. இது கூடவா தெரியல? கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் கடும் பிரம்மச்சாரிகள். அதை உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் யாரோ உங்களுக்கு கன்னிராசின்னு ரொம்ப ஃபேஷனாக பேர் நல்லதுன்னு ஒன்று இருக்கா சார்? ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். நண்பர்களே, நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னா என்ன அப்படின்னா, 4ஆம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் சூரியனும் செவ்வாயுமாக இருந்து அதை குரு பார்க்கிறாரே, இது நல்லது. இதெல்லாம் நல்லது. சரி சார், நல்லதுங்கிறீங்க, இதனால என்ன நடக்கும்? 3 8 கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் உச்சம் பெறும்போது, செவ்வாயே உச்சம் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் மார்கழி மாதம் தொடங்கி கன்னிராசிக்காரர்கள் என்றாலே நண்ப சார் தெரியும், சார் தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரங்கன்னா ஏன் சிரிக்கிறீங்கன்னு தான் இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரியல. இது கூடவா தெரியல? கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் கடும் பிரம்மச்சாரிகள். அதை உங்களுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் யாரோ உங்களுக்கு கன்னிராசின்னு ரொம்ப ஃபேஷனாக பேர் வச்சிட்டான். ஆனால் உண்மையில் நீங்கள் கன்னிராசிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து பாவம் நீங்கள். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி பேசுகிறோம். ஒரு முதல் நல்ல விஷயம். நல்ல விஷயம் என்ன? எங்களுக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்கா சார்? ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். நண்பர்களே, நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெண்டு கூடைய இந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து குரு பார்வை பெறுகிறாரே, இது நல்லது. ரெண்டு கூடிய சுக்கிர பகவான், ரைட்டு. அடுத்ததாக ரெண்டு கூடிய சுக்கிர பகவானை போலவே 3 கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று 5ஆம் இடத்திற்கு வரப்போகிறாரே, இது நல்லது. ஓகே. 4ஆம் இடத்திலே சுக்கிரனும் புதனும் சூரியனும் செவ்வாயுமாக இருந்து அதை குரு பார்க்கிறாரே, இது நல்லது. இதெல்லாம் நல்லது. சரி சார், நல்லதுங்கிறீங்க, இதனால என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ரெண்டு கூடிய சுக்கிரனை குரு பார்ப்பதால் பணவரவு வரும். பணத்தில் ஒரு குறையும் இருக்காது. பணத்தில் ஒரு குறையும் இருக்காது. இதுதான் பெரிய நல்ல விஷயம்.
3 8 கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் உச்சம் பெறும்போது, செவ்வாயே உச்சம் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய தனப்பிராப்தி, செல்வ பிராப்தி போன்றவை வரும். இருந்தாலும் எட்டுக்குடையவன் தனத்தை தனமாக தராமல் உங்களுக்கு வந்து இதுவாக தரான். எதா தரான்? உங்களுடைய அசட்ஸாக தரான். எட்டுக்குடையவன் 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது 5ஆம் இடம் சர்வநாசம் அடைகிறது. எப்படி அடையும்னா, புத்திர பிராப்தி மட்டும் கிடைக்காது. புத்திர பிராப்தி எட்டுக்குடையவன் உச்சம்ங்கிற ஒரு பாயிண்ட்டுக்காக உங்களுக்கு சொத்து கிடைக்கும். இருந்தாலும் 5ஆம் இடத்தில் அமர்ந்த தோஷம், ஸ்தான தோஷம் என்பதால் குழந்தைகளால் மன கஷ்டம் என்பது ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி ஃபுல்லாக தை மாதம் வரை குழந்தைகளுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகளுடைய வளர்ப்பு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது கீழே விழுறாங்களா, மாடி படிக்கட்டு ஏறுறாங்களா, நிறைய பேர் ஃபிசிக்கல் ஹெல்த்னஸை பற்றியே கவலைப்படுறீங்க. ஃபிசிக்கல் ஹெல்த்னஸ் ஒரு விஷயமே இல்லை, மென்டல் ஹெல்த்னஸ் தான் பெரிய விஷயம். மென்டல் ஹெல்த்னஸ் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு மென்டல் ஹெல்த்னஸ் ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகும். இது குழந்தைகளை பற்றி சொல்கிறேன். குழந்தைகளுடைய மென்டல் ஹெல்த்னஸ் அவர்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, நம்மளை யாருமே கேர் பண்ணுறதில்ல, நம்ம அப்பா நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை போன்ற எண்ணங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை மட்டும் நீங்கள் கேர், அது இப்பயே நீங்கள் டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புத்திர பிராப்தியை போலவே அடுத்ததாக உங்களுக்கு 12 கூடிய சூரியன் 4ஆம் இடத்தில் இருந்து அதை வந்து குரு பார்ப்பதால், 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம் என்பதால், வீடு மாடு மனை என்பதால் அது கெடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை குரு பகவான் பார்த்து வீடு மாடு மனை போன்றவற்றை சரி செய்கிறார். அதே மாதிரி வந்து 12ஆம் இடம் என்பது நிம்மதியான உறக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி தை உங்களை நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. நான் எங்கெல்லாம் மிஸ் பண்ணுறேன், என் வாழ்க்கையில் நான் என்னெல்லாம் தப்பு பண்ணுறேன், என் வாழ்க்கையில் நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக, am I going in right route or not? நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் கன்னிராசிக்காரர்கள் உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வியை தான். Am I going in right route or not தான் முக்கியமான விஷயம். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னாங்க. முக்கியமான விஷயமே இதுதான். கன்னிராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஜனவரிக்குள்ளே வேலை போயிடும். ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே. என்ன சார் இவ்வளவும் சொல்லிட்டு கடைசியாக அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பன்னு முடிக்கிறீங்க அப்படிலாம் நான் சொல்ல, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை போகிறதுக்கான சகல விதமான பாயிண்ட்ஸு நச்சு நச்சுன்னு பொருந்திருக்கு. 99% கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை போயிடும். இதை நான் சொல்லுவதில் உள்ளபடியே நான் மனது வருந்துகிறேன். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் வேலையில் இருந்தால் அது குருவுக்கு அசிங்கம். அதனால குரு எப்படியாவது உங்கள் வேலையை பிடிங்கிடுவார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வேலையை பிடிங்கிடுவார்னா அப்போ என்ன செய்யணும்? வேலையில் இன்னும் கான்சியஸாக இருக்கணும். நண்பர்களே, தீமை வருகிறது என்றால் என்ன செய்ய வேண்டும்? இன்னும் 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 தீர தீர வேலை செய்ய வேண்டும். அதான் என்னுடைய பாலிசி. தீமை வருகிறது என்றால் என்ன செய்ய வேண்டும்? தீர தீர வேலை செய்ய வேண்டும். நிறைய ஒர்க் பண்ணும். நிறைய கடுமையாக உங்களை வருத்திக்கிட்டு ஒர்க் பண்ணுறதன் மூலயமா மட்டும்தான் உங்களால் ஒரு தீமையை எதிர்கொள்ள முடியும். கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுங்க. ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணுறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்கள் வேலையை இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. எப்போ என்ன வேலையோ, எதை கொடுத்தா எதை ஆஃபீஸில் எப்படி மேனேஜ் பண்ணுமோ அதை அப்படி பண்ண பழகுங்க எப்படி என்பது தான் அர்த்தம் அதுக்கு.
பல பேருக்கு நல்ல வேலை பார்க்க தெரியும், ஆஃபீஸ் பாலிடிக்ஸை ஹேண்டில் பண்ண தெரியாது. இதுதான் பெரிய ப்ராப்ளம். 10ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது இதை பார்த்துக்கிறதும் உங்களோட வேலை தான் என்பதில் தயவுசெய்து எந்த மாற்று கருத்தும் சொல்லிடாதீங்க. அதாவது உங்கள் வேலை தான். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும் என்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வேலை விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் தான் டெப்டி மேனேஜர்னால் அசிஸ்டன்ட் மேனேஜர் செய்கிற வேலையும் சேர்த்து செய்யுங்க, சூப்பர்வைசர் செய்கிற வேலையும் சேர்த்து செய்யுங்க. 2-3 வேலை நான் தான் ஹெட்டு, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், பரவாயில்ல. அதுக்கு கீழே ஒருத்த வேலை செய்கிறதையும் சேர்த்து செய்யணும். அப்போ 2-3 வேலை செய்யும் பொழுது குரு பகவானே போனால் போகிறான் போடான்ட்டு விட்டுருவார். அந்த வேலை நடக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்கள் மிக ஜாக்கிரதையாக நீங்கள் இதை வந்து அணுகணும், இந்த விஷயத்தை அணுகணும். அப்போது கன்னிராசிக்காரர்களுடைய மிக அற்புதமான விஷயங்களெல்லாம் இப்பொழுதுதான் நடக்கவிருக்கிறது. ரைட். அடுத்ததாக மேற்கொண்டு என்ன செய்யலாம்? மேற்கொண்டு இந்த கன்னிராசிக்காரர் 4ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது புதிதாக பூமி லாபம் வருகின்ற யோகங்கள்லாம் வருகிறது. இடம் வாங்கி போடலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கி போடலாம். நான் சும்மா இருக்கிறதுக்கு நான் ஏதாவது செய்கிறேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், ஏதாவது ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசு ஒரு இடத்துல இருக்காது. எதையாவது நான் பண்ண போகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் அடுத்த படிநிலையை அடைய போகிறேன் போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். உங்கள் வாழ்க்கை இதெல்லாம் நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் செய்வீங்க. ஸோ அப்போது towards the goal, towards the success, towards நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்கள் 4ஆம் இடத்துல இருக்கிற நற்பெயர், நற்கீர்த்தி போன்றவையெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் ஒன்று சொல்லுகிற நண்பர்களே, வேலை போகிற விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மார்கழி டு தை ஆவரேஜாக 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூமி லாபங்கள் ஏற்படலாம். சில பேர் தான் வீடு வாங்குவாங்க, ரொம்ப பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால் வேலையை பார்த்துக்கோங்க. அதை தவிர வேறு இதில் அதுதான் சொல்ல வந்தேன். ஒர்க்கு ரொம்ப முக்கியம், சம்பளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.